arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டிலே கோபூஜை நடத்தினால் கிரகதோஷம் என்பது நீங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். கோபூஜைக்கும் கிரகங்களினுடைய தோஷங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இதுல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நிறைய நம்ம ப்ரொனவுன்சியேஷன்ல தப்பு பண்றோம் அப்படிங்கிறது தான். இதை நான் ஏன் வலியுறுத்தி சொல்கிறேன் என்பதையும் பின்னால் சொல்கிறேன். அதாவது அந்த சாஸ்திரம், இந்த ஜோதிட சாஸ்திரம் என்பது அல்ல, பொதுவாக தர்மசாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டிலே கோபூஜை செய்தால் கிரகதோஷம் நீங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. நன்றாக கவனிக்க வேண்டும் அந்த வார்த்தையை. அது கிரகதோஷம், கிரகதோஷம் அல்ல. நம்ம எல்லாரும் அதாவது கிரகத்திற்கும் கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தினை புரிந்து கொள்ள வேண்டும். கிரகம் என்று சொல்ல வேண்டும். கிரகம்னு சொன்னா அது வீடு என்று பொருள். இக்கு போட்டுட்டு ரூவண்ணா போடுறோம் இல்லையா? நம்ம இங்கிலீஷ்ல ஸ்பெல்லிங் சொல்லணும்னா GRUHA அப்படின்னு சொல்லணும். இதுதான் கிரக அப்படிங்கிறது. இந்த கிரு அப்படின்னு சொல்லி அந்த கிரகம் என்று சொன்னால் அது வீடு என்று பொருள். அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்க வேண்டும் என்று சொன்னால் கிரக தோஷம் நீங்குவதற்காக கோபூஜையை செய்ய வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. ஆனால் அதனை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் சொல்லி பார்த்தோம்னா, அந்த கிரகம் என்கின்ற வார்த்தையை கிரகம் என்ற பெயரிலே உச்சரிக்க தொடங்கிவிட்டோம். நம்ம அதைத்தான் எப்படி தப்பு பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு புதுமனை புகுவிழா அழைப்பிதழில் கூட கிரகப்பிரவேச அழைப்பிதழ்னு போடுறோம். கிரக பிரவேசம்னு சொன்னா கிரகமா நம்ம வீட்டுக்குள்ள பிரவேசம் பண்ண போகுது. பிரவேசம்னு சொன்னா உள்ளே நுழைதல். கிரக பிரவேசம் என்றுதான் அதனை உச்சரிக்க வேண்டும், அப்படித்தான் எழுத வேண்டும். ஸ்பெல்லிங் எப்படி போடணும்னு சொல்லி பார்த்தோம்னா, இக்கண்ணா போட்டுட்டு ரூவண்ணா போட்டு அந்த வடமொழி எழுத்தான ஹாவண்ணாவை போட்டு பிரவேசம் என்று எழுத வேண்டும். கிரக பிரவேசம் என்றுதான் அதனை சொல்ல வேண்டும். அதுதான் புதுமனை புகுவிழா. கிரகம் என்று சொன்னால் வீடு, வீட்டிற்குள்ளாக நுழைதல் என்பதைத்தான் கிரக பிரவேசம் என்று சொல்கிறோம். ஆனால் இப்பொழுது எல்லாரும் எப்படி பத்திரிகையில பிரிண்ட் பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, கிரக பிரவேசம்னு போடுறா. கிரக பிரவேசம்னு போட்டா கிரகங்கள் வீட்டுக்குள்ளாக வர்றதுன்னு அர்த்தம். இது முற்றிலும் தவறான கருத்து அல்லவா? ஆக கிரகங்கள்லாம் வீட்டுக்குள்ள வந்தோம்னா நம்ம தாங்க முடியுமா? யோசிச்சு பார்க்கணும் தானே. இப்பொழுது இந்த கோ பூஜைங்கிற விஷயத்துக்குள்ள வந்துடலாம். கிரகத்திலே இருக்கக்கூடிய, வீட்டிலே இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் வீட்டிற்குள்ளாக அந்த கோ பூஜையை செய்யுங்கள் அப்படின்னு சொன்னா, இப்ப அப்படியே புதுமனை புகுவிழாங்கிற ஞாபகத்துல கொண்டு வந்துருங்கோ. என்ன பண்றோம்? வீட்டு வாசல்லையே வச்சு முதல்ல கோ பூஜையை தானே பண்றோம். கோ பூஜையை பண்ணிட்டு வாசப்படி பூஜையை பண்ணிட்டு பசுமாட்டைத்தானே முதலிலே வீட்டுக்குள்ளே அழைத்து செல்கிறோம். பசுமாட்டினையும் அந்த கன்றுடன் கூடிய பசுமாட்டினை வீட்டிற்குள்ளாக அழைத்து கொண்டு வந்து அதற்கு வந்து அரிசி வெள்ளம்லாம் கலந்து வச்சுட்டு அந்த பசுமாடு அதனை சாப்பிடும் பொழுது நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தே அந்த பசுமாடு சாப்பிடும் பொழுது வீட்டிற்குள்ளாக இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் நீங்கி விடுகிறது. அதாவது கிரகத்திலே இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கி விடுகிறது என்பதைத்தான் நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்லி இருக்கிறது. ஆனால் கிரகங்களினுடைய தோஷம் நீங்குவதற்கு கோபூஜை செய்தால் மாத்திரம் போதுமானது அல்ல. ஆனால் எப்படி சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், கோமாதா உடம்பிலே 33 கோடி தேவர்களும் இருக்கிறார்கள். அந்த பசுமாட்டினை பூஜிக்கும் பொழுது 33 கோடி தேவர்களையும் பூஜித்த பலனானது கிடைத்து விடுகிறது. அதனால் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கி விடுகிறது என்பதைத்தான் சாஸ்திரம் சொல்லி இருக்கிறதே தவிர, குறிப்பாக ஒரு ஜாதகத்தை பார்த்துவிட்டு இந்த ஜாதகத்திலே நவகிரகங்களினுடைய ஏதோ குறிப்பா ஒரு செவ்வாயினுடைய தோஷங்கிறது இருக்கு, இல்லை ஒரு ராகுவனுடைய தோஷங்கிறது இருக்கு, ஒரு கேதுவனுடைய தோஷம் இருக்குன்னு சொன்னா அதற்காக கோபூஜை செய்ய சொல்லி ஜோதிட விதிகள் எங்குமே சொல்லவில்லை. பொதுவாக கோபூஜை பண்றதுங்கிறது நம்ம எல்லோருக்குமே நல்லதுதான். அது நம்ம வீட்டுக்குள்ள வச்சு பூஜை பண்ணாலும் சரி, நம்ம வீட்டில் பசுமாடு இல்லைன்னு சொன்னா அந்த கோசாலைக்கே சென்று அங்கேயே சென்று பசுமாட்டினை பூஜை செய்து விட்டு வந்தாலும் சரி, பொதுவாக பசுவை பூஜித்தல் என்பது நன்மை தரும். ஆனால் இங்கே இந்த நேயர் கேட்டிருப்பது போல் வீட்டிற்குள்ளாக கோமாதாவினை வைத்து பூஜை செய்தால் வீட்டிற்குள்ளாக இருக்கக்கூடிய கிரகத்திற்குள் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும் என்பதைத்தான் அவர் உங்களுக்கு சொல்லி இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.